இன்றைய முக்கிய செய்திகள் தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் பயின்று வெளிநாடுகளில் கல்வி பயிலும் வாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்காக முழு கல்விச் செலவும் மற்றும் முதல் பயண செலவை அரசு ஏற்கும் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு காங்கிரஸ் சார்பில் நூறு வீடுகள் கட்டித்தரப்படும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உறுதியளித்துள்ளார் தமிழகத்தில் உள்ள மலை மாவட்டங்களை கண்காணிக்க தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது பத்து கோடியே எண்பத்தைந்து லட்சம் ரூபாயில் செலவில் புதுப்பிக்கப்பட்ட சென்னை அண்ணா மேம்பாலத்தை முதலமைச்சர் மு அவர்கள் திறந்து வைத்துள்ளார் தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் துவரம்பருப்பு பாமாயில் ஆகியவற்றை ஜூலை மாதம் பெற முடியாதவர்கள் ஆகஸ்ட் மாதம் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை ஐசிஎஃப் ஆலையில் தயாரிக்கப்பட்ட வந்தே மெட்ரோ ரயிலின் சோதனை ஓட்டம் இன்று சென்னை காட்பாடி இடையே நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது வயநாடு அருகே சூச்சிப்பாறை நீர்வீழ்ச்சி அருகே மூன்று நாட்களுக்கு மேல் உணவின்றி தவித்து வந்த நான்கு குழந்தைகள் உட்பட ஆறு பேரை எட்டு மணி நேரப் போராட்டத்திற்கு பின்பு வனத்துறையினர் மீட்டுள்ளனர் ஒலிம்பிக் போட்டியில் மானுபாகர் அவர்கள் மூன்றாவது முறையாக இறுதி சுற்றுக்கு தேர்வாகியுள்ளார் பொறியியல் முதல் சுற்று கலந்தாய்வில் இருபத்தி நான்காயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு மாணவர்களுக்கு தற்காலிக ஒதுக்கீடு ஆணை வழங்கப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட கலந்தாய்வு ஆகஸ்ட் பத்தாம் தேதி தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆடிப்பெருக்கை முன்னிட்டு இன்றும் நாளையும் மருதமலை சுவாமி கோவிலுக்கு நான்கு சக்கர வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது பாரிஸ் ஒலிம்பிக் ஹாக்கி போட்டியில் ஆஸ்திரேலியாவை மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி காலிறுதிக்கு இந்தியா தகுதி பெற்றது சென்னை கிண்டியில் உள்ள தீரன் சின்னமலை அவர்களின் திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் மு அவர்கள் இன்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்த உள்ளார் நீலகிரியில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக பைகாரா அணையில் நிரம்பி உபரி நீர் மூன்று மதகுகள் வழியாக வெளியேற்றப்பட்டு வருவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது ஆடிப்பெருக்கை முன்னிட்டு இன்று ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள பதிவு அலுவலகங்கள் செயல்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது தொடர் மழையின் காரணமாக நீலகிரி மாவட்ட மக்களுக்கு மேற்கண்ட இந்த உதவி எண் அறிவிக்கப்பட்டுள்ளது கேரள மாநிலத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர்களின் எண்ணிக்கை முன்னூற்றி நாற்பதாக அதிகரித்துள்ளது வியட்நாம் பிரதமருடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையே விவசாயம் சட்டம் மருந்து உட்பட பல்வேறு துறைகளில் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் ஐம்பத்தி இரண்டாவது முறையாக நீட்டிக்கப்பட்டு வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார் வயநாடு நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளுக்கு செல்ல விஞ்ஞானிகளுக்கு தடை விதித்துள்ளதாக கூறும் செய்தி தவறானது என்று கேரள முதலமைச்சர் பிரணாய் விஜயன் அவர்கள் தெரிவித்துள்ளார் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் ஆறாவது நினைவு தினத்தை முன்னிட்டு வருகின்ற ஆகஸ்ட் ஏழாம் தேதி தமிழக முதலமைச்சர் முக ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அமைதி பேரணி நடைபெறும் என்று திமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது கேரள நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பணிக்காக நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் ஆகியோர் இருபது லட்சம் ரூபாய் நிதியுதவி அளித்துள்ளனர் இன்று ஈரோடு சேலம் திருப்பூர் நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் புதிதாக இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேருக்கு குடும்ப அட்டை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து எட்டாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது மேலும் மழைக்கால நிவாரணத் தொகை மூவாயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைப்பதற்காக வருகின்ற ஒன்பதாம் தேதி முதலமைச்சர் மு அவர்கள் கோவை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஆறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்